அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டாம் ப்ரூஃப் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதுதான் டாம் ப்ரூஃபு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தது என்ன விஷயம்னா, நம்ம வந்து புதுசாக கட்ட வீட்டுக்கு வந்து டாம் ப்ரூஃப் வந்து டைரெக்டாக அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுன்றது வந்து நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்குது. தாராளமாக வந்து நம்ம டாம் ப்ரூஃப் வந்து டைரெக்டாக அடிக்கலாம். இது வந்து எந்தவித ஃபால்ட்டு எதுவுமே டேமேஜ் எதுவுமே வராது. இது வந்து கட்டின புது வீட்டுக்கு வந்து டாம் ப்ரூஃப் வந்து டைரெக்டாக அடிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சில பேர் என்ன கேட்டாங்கன்னா கமெண்ட்டில், நீங்கள் டாம் ப்ரூஃப் வந்து மொட்டை மாடிக்கு தானே அடிக்கணும், மேலே ரூஃபுக்கு தானே அடிச்சிங்க, நீங்கள் ஏன் வாலுக்கு அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டவுட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. தாராளமாக அடிக்கலாம். இது வந்து புது வீட்டுக்கு நம்ம டாம் ப்ரூஃப் பண்ணுறது வந்து தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம், இந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காகவே நம்ம டாம் ப்ரூஃப் யூஸ் பண்ணுறோம். இது வந்து வாலுக்கும் யூஸ் பண்ணலாம். தண்ணி நம்ம ரூஃபுக்கு அடிக்கும்போது ஓரளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். நம்ம வாலுக்கு அடிக்கும்போது தண்ணி தனித்தனியாக வச்சு அடிக்கணும். நீங்கள் ரொம்ப ரூஃபுக்கெல்லாம் தண்ணி வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து வாலுக்கு அடிக்கும்போது மிதமாக நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதில் தண்ணியை வச்சு அடிக்கலாம். நம்ம எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இது ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணலாம். ஒரு கோடு அப்ளை பண்ணால் மட்டும் போதும். வாலில் ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணால் மட்டும் போதும். அடுத்தது வந்து நம்ம டைரெக்டாகவே கலர் அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் நம்ம எந்தெந்த ஒரு வீடியோ வந்து நம்ம எப்படி எப்படி என்னென்ன பண்ணுறோம். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் வரைக்கும் ஸ்டார்டிங் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது வந்து ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், இதுதான் புது வீடு. அந்த புது வீட்டுக்கு வந்து நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணுறோம். ஃபுல்லாகவே அதை பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணுறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. டாம் ப்ரூஃப் பண்ணுறது டைரெக்டான செவுத்தில் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்காக தான் அந்த மெட்டீரியலை. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப், தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம், இந்த மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாலுக்குள்ளே வந்து தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகும். அந்தமாதிரி ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கூட வராது. நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணுறது தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே டைரெக்டாக அப்ளை பண்ணுறது தான். நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ணல. Damp proof plus water mix பண்ணி நம்ம எப்பயுமே நார்மலாக அடிக்கிற ஒயிட் வாஷ் பண்ணுற மாதிரி டாம் ப்ரூஃப் வந்து வாலில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் கொஞ்சம் கூட இருக்காது. வாட்டர் லீக்கேஜ்ன்றது கொஞ்சம் கூட இருக்காது. வாலுக்கு நல்லா வந்து ஸ்மூத் ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா நம்ம ஒயிட் அடிச்சுட்டு அதன் பிறகு வந்து ப்ரைமர் அடிப்போம். அது காஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டாம் ப்ரூஃப் டைரெக்டாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸாகவும் கம்மியாகும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம இந்த வீடியோ இவ்வளோ தூரம் ஜூம் பண்ணி காமிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வாலில் வந்து டைரெக்டாக தான் அடிக்கிறோம், வேறு எதுவுமே பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து டைரெக்டாக தான் அப்ளை பண்ணுறோம். அதுக்காக தான் நண்பர் கமெண்ட்டில் கேட்டதுக்காக இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி நம்ம எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் போட்டு தான் இருக்கிறோம். அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இது வந்து டாம் ப்ரூஃப் அடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இது வந்து நான் எல்லா நண்பர்களுக்கும் இது வந்து டாம் ப்ரூஃப் வந்து டைரெக்டாக அடிக்கலாம். 100% எதுவுமே ஆகாது. டாம் ப்ரூஃப் ஒரு கோடு அப்ளை பண்ணிங்கன்னா திரும்பவும் வந்து கலர் 2 கோடு அப்ளை பண்ணுறீங்க. அது கையோடு நீங்கள் கலர் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.